வனாந்தரத்தில் நீண்ட காலம் கழித்த பிறகு இஸ்ரவேலர் இறுதியாக கடவுள் வாக்குறுதியளித்த கானான் தேசத்திற்குள் நுழைந்தனர். கானான் நாட்டில் நீண்ட போருக்குப் பிறகுதான் இஸ்ரவேலர்கள் தாங்கள் விரும்பிய நிலங்களை பெற முடிந்தது. பனிரெண்டு பழங்குடியினருக்கும் நிலம் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இறுதியாக இஸ்ரவேலர்களுக்கு அமைதியான வாழ்க்கை வாழ்வது போல் தோன்றியது. ஆனால் இன்னும் இரண்டு காரியங்களை செய்ய வேண்டும் என்று கடவுள் அவர்களிடம் சொன்னார். ஒன்று, கடவுளின் பணியின் மூலம் நிலம் பெறாத லேவி கோத்திரத்திற்கு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்துவது. மற்றொன்று, அடைக்கல நகரம் என்று அழைக்கப்படும் நகரத்தை தயார் செய்வது. சொல்லப்போனால் ஏற்கனவே நிலத்தை பிரித்திருந்த பழங்குடியினர் சீட்டு போட்டு லேவி கோத்திரத்திற்கு தங்கள் நகரங்களையும் மேய்ச்சல் நிலங்களையும் பிரித்து கொடுத்தார்கள். எனவே இப்பொழுது ஒரு அடையாள நகரம் எஞ்சியிருக்கிறது. கடவுள் கட்டப்பட்ட அடைக்கல நகரம் இது. புகலிட கோட்டை என்பது மனிதனுக்கும் இடையிலான உறவில் தவறு செய்தவர்கள் அதற்குள் சென்று அவர்களை பழிவாங்க நினைப்பவர்களை தற்காலிகமாக தவிர்க்கும் கோட்டை. தவறுகளில் கூட உண்மையில் தவறு செய்தவர்கள் மட்டுமே அங்கு நுழைய முடியும். இஸ்ரவேலில் அவர்கள் எங்கு வாழ்ந்தாலும் ஒரு நாள் நடந்தால் ஒரு அடைக்கல பட்டணத்தை கட்டும்படி கடவுள் அவர்களிடம் கூறினார். அடைக்கல நகரம் வெகு தொலைவில் இருந்தால் தவறு செய்பவன் அடைக்கல நகரத்திற்கு செல்லும் வழியில் பழிவாங்கும் மக்களை சந்திக்க நேரிடும். உதாரணத்திற்கு, யாரோ ஒருவர் மரத்தை வெட்டிக் கொண்டிருந்தார் என்றும், சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த ஒருவர் மரம் விழுந்ததில் நசுங்கி உயிரிழந்தார் என்றும் கற்பனை செய்து பாருங்கள். உயிரை இழந்தவரின் குடும்பத்திற்கு இது மிகவும் வருத்தமாகவும் சோகமாகவும் இருக்க வேண்டும். ஆனால் மரத்தை வெட்டியவர் அந்த நபருக்கு தீங்கு விளைவிக்கவில்லை என்றால் அந்த நிலைமை எவ்வளவு சங்கடமாக இருக்கும். மேலும் உயிர் இழந்தவரின் குடும்பத்தினர் பழி வாங்குவதற்காக குறி மரத்தை வெட்டியவரை துரத்தியிருக்கிறார்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். இது போன்ற சமயங்களில் தவறு செய்தவரின் உயிரை பறிப்பது உண்மையில் நியாயமா? ஒரு நபரின் வாழ்க்கையில் தெரியாமல் தவறு ஏற்பட்டால் தவறு செய்த நபரை தவிர்க்க கடவுள் அனுமதிக்கிறார்.
இஸ்ரவேலர்கள் கடவுளுக்கு செலுத்தும் பலிகளில் அவர்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கும் பாவ பலி இருந்தது. கடவுளே, அது தவறு. மேலும் எனக்கு நினைவில் இல்லாத பாவங்கள் ஏதேனும் இருந்தால் என்னை மன்னியுங்கள். இஸ்ரவேலர்கள் வேண்டுமென்றே யாருக்கும் தீங்கு செய்யவில்லை அல்லது தவறு செய்யவில்லை. ஏனென்றால் கடவுள் அவர்களை எப்பொழுதும் கவனித்துக் கொண்டிருந்தார். இருப்பினும் யாராவது வந்து நீங்கள் தவறு செய்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் உங்களை பற்றி சிந்தித்து உங்கள் தவறை உணர்ந்து கடவுளிடம் மன்னிப்பு கேட்கவும். பரிசுத்த வாழ்க்கை என்பது மற்றவர்களின் குரலுக்கு செவிசாய்த்து தவறுகளை ஒப்புக்கொண்டு கடவுளுக்கு முன்பாக நிற்கும் வாழ்க்கை என்று பைபிள் சொல்கிறது. நாம் அனைவரும் சரியாக வாழ முடியாது. யாராவது தம் தவறுகளை சொன்னால் கோபித்து கொண்டு நான் அப்படி செய்யவே இல்லை என்று சொல்வதை விட அந்த தவறுகளை நினைத்து கொண்டு கடவுளிடம் வருந்துவதுதான் புனிதமான வாழ்க்கை. மேலும் புகலிட நகரத்தை உருவாக்கி அதை பகிர்ந்து கொள்பவர்கள் நம்மை பாதுகாத்து கொள்ளவும் பெரிய தவறு செய்தால் மீண்டும் வரவும் செய்யும் வாழ்வுதான் புனித வாழ்வு. திருவசனத்தை படித்த கேட்ட நாம் அனைவரும் பாவ நிவாரண பலி மற்றும் அடைக்கல நகரத்தின் அர்த்தத்தை நினைவில் வைத்து நடைமுறைப்படுத்துவோம் என்று நம்புகிறேன்.